Hi friends, welcome to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விஜய் டிவியில் ரொம்பவும் பிரபலமாக ஓடிட்டு இருக்க சீரியல் தான் பாக்யலட்சுமி. இந்த சீரியலில் நடித்தது மூலமாக பெரிய அளவு ஆதரவை பெற்றிருக்கிறாங்க நடிகை ரித்திகா. இவங்க குக் வித் கோமாளிலையுமே வந்திருக்காங்க. அதோட ரியாலிட்டி ஷோஸ் எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அதோட இவங்க ஒரு படத்துலையுமே நடிச்சிருக்காங்க. பாக்யலட்சுமி சீரியல்ல நடிச்சிட்டு இருக்கும் போதே இவங்க வினு அப்படின்றவரை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. திருமணத்துக்கு அப்புறமா நடிப்பை தொடருவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருந்த ரசிகர்களுக்கு எல்லாமே ஏமாற்றம் தான் மிஞ்சினது. திருமணத்துக்கு அப்புறமா நடிக்கிறதுல இருந்து விலக போறதாகவும் இப்போ கர்ப்பமா இருக்கிறதாகவும் அவங்க சொல்லியிருந்தாங்க. பலருக்குமே இவங்க நடிப்புல இருந்து விலகிறதுக்கான காரணம் தெரியாம இருந்தது. இப்படி இருக்கும்போது ஒரு ஒரு இன்டர்வியூல சமீபத்துல பேசின ரித்திகா இதை பத்தி சொல்லியிருக்காங்க. திருமணத்துக்கு அப்புறம் நான் நடிக்கிறதா தான் இருந்தேனோ, என்னை யாரும் தடுக்கலன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா என்னுடைய உடல்நிலையில சில பிரச்சனைகள் இருந்ததுனால தான் நான் நடிப்பை விட்டு விலகிட்டேன்னு சொல்லியிருக்காங்க. குழந்தை பிறந்த பிறகு திரும்பவும் நடிக்க இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க.